அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல பல்வேறு மிக முக்கியமான வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளையும், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக ஒவ்வொரு துறை வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவா முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டைரக்டர் அவர்கள் எழுதின ஒரு சர்க்குலர் தான் இது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் அல்லது சேர்மனுக்கும், யாருக்கு அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ரூரல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி, அதில் உள்ள மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால், அதாவது ரோடு இன்ஸ்பெக்டருடைய போஸ்ட்டை வந்து விரைவில் ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அஃபீஷியல் அப்டேட்டும் நம்ம இதில் இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த அறிவிப்பு வெளியானது 21/11/2024. அதை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் டிஏன்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக எல்லா மாவட்டங்களையும் ஃபில்லப் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா MGSMT சொல்லக்கூடிய முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், இந்த ஸ்கீம் மூலமாக ஒர்க் பண்ணுறதுக்காக டிஏ வந்து அவங்க வந்து இது பண்ணாங்க, போஸ்டிங் அப்பாயின் பண்ணாங்க ரோடு ஒர்க்ஸ்க்காக. இப்போ என்ன அப்படின்னா, அவங்கள வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு பெண்டிங்காக உள்ள பேமெண்ட்டை கொடுக்க சொல்லியும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்வை ஜிஓ நம்பரு, அந்த ஆஃபீஸ் லெட்டர், இது எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டுமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2022 அந்த வெளியான ஜிஓவில் என்ன போட்டிருந்தாங்க, அதான் அந்த ஜிஓ, அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஜிஓ படி என்ன போட்டாங்க அப்படின்னா, நம்மளுடைய சிஎம் உடைய சாலைகளை வந்து சிஎம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள சாலைகளுடைய குவாலிட்டி, ஸ்ட்ரென்த்தை அப்புறம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அதை பராமரிக்கிறதுக்காக 10,000 கிலோமீட்டருக்கு வந்து 4,000 கோடிக்கு வந்து அதை வந்து இது பண்ணுறதுக்காக பிளான் பண்ணாங்க. அப்போ அந்த இது என்னாச்சுன்னா, அதை வந்து இவங்களை டிஏ வச்சு புதுசாக டிஏ வச்சு அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஏஇ, ஜேடிஓ, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்லாம் வேக்கண்ட்டாக இருந்துச்சு. ஏஇ வேக்கண்ட்டு எல்லாமே வந்து வேக்கண்ட்டாக இருந்துச்சு. இந்த AE, overseer and road inspector, இந்த மாதிரி எல்லா வேக்கண்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து காலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டிஏன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய civil படித்தவங்களை டிஏவை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு மாத சம்பளம் வந்து சம்திங் அமௌண்ட் கொடுத்து அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. நம்மளே ஒரு வீடியோவாக வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கடுத்து இந்த வேக்கன்சிலாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா கீழே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த till the vacancies of AE, overseer, road inspector are filled, whichever is earlier. Now அதாவது இந்த TA vacancy போடும்போது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, 6 மாதத்துக்கு மேலேயும் அல்லது இந்த AE overseer road inspector posting போடுற வரைக்கும் இவங்க வந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்க. அந்த போஸ்டிங் எல்லாம் போட்ட உடனே இந்த TA போஸ்ட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க இது பண்ணிடுவாங்க அப்படின்னா, அது வரைக்கும் இந்த TA post மூலமாக ஒர்க்கு பார்ப்பாங்க. எப்போ இந்த ஏஇ வேக்கண்ட் காலியாக இருந்தப்ப AE vacant, overseer vacant, road inspector வேக்கண்ட்லாம் காலியாக உள்ளனால இந்த கிராமப்புற சாலைகள் திட்டத்தை, அதாவது MGSMD ஸ்கீமை வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்கு, ஒர்க் பண்ணுறதுக்கு TA வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ண டெம்பரரியாக போஸ்டிங் போடலாம். அப்படி போடும்போது அவங்களுக்கு 2, அதாவது 6 மாதத்துக்கு மிகாம அல்லது அந்த 6 மாதத்துக்குள்ளேயே இந்த ஏஇ ஓவர்சீர் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்லாம் போட்டாங்கன்னா 2 வரைக்கும் 6 மாதத்துக்குள்ள அல்லது இந்த ஏஇ ஓவர்சீர் இந்த ஆர்ஐ ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் போடுறதுக்குள்ள இதில் எது முன்ன பின்ன வருதோ அது வரைக்கும் அவங்கள வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போஸ்டிங் போட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா ஏஇ வேக்கன்சியும் ஓவர்சீர் வேக்கன்சியும் ரோடு இன்ஸ்பெக்டர் வேக்கன்சியும் போட்டாச்சு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணுற, அதாவது ஃபில்லப் பண்ணணும் இல்லையா? ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏஇ வேக்கன்சி போட்டிருக்காங்க, ஓவர்சீர் வேக்கன்சி போட்டாங்க. அது தெளிவாக பாருங்க, போட்டிருப்பாங்க. Now vacancies of assistant engineer, அப்புறம் வந்து overseer post were filled sufficiently, fill up பண்ணியாச்சு. And road inspector post are also likely to be filled shortly. So road inspector போஸ்ட்டை விரைவில் வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அதனால எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க இவங்க, ஏதாவது இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, discontinue with the engagement of technical assistant with immediate effect and the pending salary from April 2024 to till date may be met from admin fund of suitable schemes or Panchayat Union General Fund by districts. அதாவது ஏஇ போஸ்ட் போட்டாச்சு. அதாவது இவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதாவது vacant, AE vacant, overseer vacant, road inspector வேக்கண்ட்லாம் காலியாக இருக்குது. அதனால இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்க உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம். உங்களை வந்து 6 மாதத்துக்கு மேலேயே ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி அதுக்குள்ளே ஏஇ ஓவர்சீர் போஸ்டிங் போட்டாங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வந்து உங்களோட சர்வீஸை நாங்கள் வந்து பிரேக் பண்ணி அனுப்பிச்சுவோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு இப்போ ஏஇ போஸ்ட்டு ஓவர்சீர் போஸ்ட்லாம் போட்டாச்சு. போட வேண்டிய போஸ்ட் என்னது? ரோடு இன்ஸ்பெக்டர் தான். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாருங்க தெளிவாக போட்டிருக்காங்க.
Now vacancies of assistant engineer overseer post were filled sufficiently. போதுமான அளவுக்கு ஏஇ வேக்கண்ட்டும் ஓவர்சீர் வேக்கண்ட்டும் போட்டாச்சு. ஆனால் road inspector post are also likely to be filled shortly. So கூடிய விரைவில் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஷார்ட்லியாக ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அப்போ ஆர்டர் போட்டது யார் அப்படின்னா நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட்டுடைய டைரக்டர் மதிப்பிற்குரிய P Ponnaiya sir. So IAS அவங்க போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கூடிய விரைவில் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் போட போகிறனால இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய இந்த டிஏ இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சர்வீஸை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியும் அவங்களுக்கு சேலரி பெண்டிங்காக இருக்குது. எப்போ இருந்துன்னா ஏப்ரல் 2024லேருந்து. அப்போ April, May, June, July, August, September, October, November இந்த பெண்டிங்காக உள்ள சேலரியை வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம அட்மின் ஃபண்டு மூலமாக அல்லது நம்மளுடைய ஜென்ரல் ஃபண்டு மூலமாக கொடுத்துருங்க அப்படின்னு எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து ஆர்டர் போடுறாங்க. இது வந்து நடக்கலாம், எப்பயும் நடக்கிறது தான். போஸ்டிங் ஒரு ஸ்கீம் ஆரம்பித்தா ஒரு போஸ்டிங் போடுவாங்க, அந்த ஸ்கீம் முடியவே போஸ்டிங் வந்து நிப்பாட்டுவாங்க. இது ஓகேவா? ஆனால் நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு கூடிய விரைவில் ஃபில்லப் பண்ண போகிறாங்க ஷார்ட்லி அப்படின்னு போகிறனால ஏதாவது விரைவில் ரிசல்ட் வரவோ இல்லை போஸ்டிங் ஃபில்லப் பண்ணவோ கண்டிப்பாக இந்த டிபார்ட்மெண்ட் பேசியிருப்பாங்க. ஏன்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய போஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே இதானே, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான். So rural development department director Thiru Ponnaiya சாரே ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வந்து உண்மைதான் இருக்கும். அப்படிங்கும்போது கூடிய விரைவில் ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண போகிறாங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமாயிடுச்சு. அப்போ எப்போ ஃபில்லப் பண்ண போகிறாங்க, எப்படி ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது வந்து ஒரு நம்ம டிஏவுக்கு அவங்களுடைய போஸ்ட் டிஸ்கண்டினியூ பண்ணியும் அவங்களுடைய சம்பளத்தை பெண்டிங்கோட சம்பளத்தை கொடுக்கணும்னு சொல்லியும் வெளியிட்ட இந்த ஒரு ஆர்டரில் நமக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் நமக்கு தெரியப்படுது. ஸோ அதனால நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ டிஏ யாராவதும் இந்த வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ண அதிகமான பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ டிஏ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய சர்வீஸ் வந்து எவ்வளோ நாள் பண்ணீங்க, என்ன உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது வந்து நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு என்ன சொன்னாங்க, சர்வீஸ் எப்போ பிரேக் ஆகுது, அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது நான் பார்த்துக்கலாம். இதுதான் ரியாலிட்டி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you. உங்களுக்கு இன்னும் சொல்ல மாட்டேன், ஒவ்வொரு டிஏ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரியும்னா இந்த மாதிரி எப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நான் அடுத்ததாக உங்களுக்கு ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணாங்களா இல்லை என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you.